மத்தூர் பகுதியில் சாக்கடை நீர் மற்றும் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ள நிலையில் பலமுறை கோரிக்கை விடுத்தும் சரி செய்யாததால் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் மேல் வீதி பகுதியில் தேங்கியுள்ள குப்பைகள் மற்றும் கழிவுநீர் கால்வாய் அசுத்தமாக காணப்படுவதால் இதை சுத்தப்படுத்த பலமுறை வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பொதுமக்கள் தகவல் கொடுத்தும் செய்து கொடுக்காததால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதால் அப்பகுதி மக்கள் ஒன்று திரண்டு சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்க மாவட்ட தலைவர் மஹபூப் பாஷா அவரது தலைமையில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுத்துள்ளனர். அந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா பொதுமக்கள் கோரிக்கை.
பாஷா, கிருஷ்ணகிரி மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் மாவட்ட தலைவர். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஊராட்சி மத்தூர் உள்வட்டம் மத்தூர் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒம்பது வார்டு. இந்த ஒம்பது வார்டுலேயும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் முன்னே வந்து சாக்கடை கால்வாய் வந்து தூர் வாரினாங்க. அதுக்கு பின்னால் வாரவே இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா டென் கணக்கில் வந்து குப்பைகள் வந்து அப்படியே தேங்கி கிடக்குது. இதுக்கு போனால் இப்போ பல முறை வந்து கிராம சபையில் ஆகட்டும், மத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்துலேயும் மனு கொடுத்துருக்குது. பொதுமக்களும் நிறைய மனு கொடுத்துருக்குறாங்க. இது நாள் வரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. போன மாதம் வந்து திரும்ப நாங்கள் மனு கொடுத்தோம் சட்ட உரிமையிலேருந்து. அப்போ கூட வந்து கூப்பிட்டு ஏன் சார் மனு போட்டு நாங்கள் எடுக்கிறோம்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னால் எதுவுமே கண்டுக்கல. கேட்டாக்க ஆள் இல்லை அது இல்லைன்னு சொல்லி கம்முன்னு ஆகிட்டாங்க. இது வரையும் கண்டுக்கல. இதே மாதிரி பல நாள். ஆனால் இப்போ பார்த்தா மழை காலம். இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு வந்து கொசு பரவுது. கொசு பரவுறதுனால வந்து கொசு கடிக்கிறதுனால வந்து நிறைய வந்து டெங்கு காய்ச்சல், மர்ம காய்ச்சல் நிறைய பேருக்கு. இப்போ ஒரு ஏரியாவுக்கு போய் பார்த்தீங்கன்னா நிறைய கொசு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து மர்ம காய்ச்சலாக நிறைய பேருக்கு வந்து காய்ச்சல், தலைவலி, இந்த மாதிரி இந்த கொசுனால நிறைய பரவுது. இதை வந்து நாங்கள் வந்து நிறைய டைம் சொன்னோம், சாக்கடை கால்வாய் வாரினாக்கா தூர்வாரி கொ கொசு மருந்து அடிச்சு கொடுனா இது வரையும் எதுவுமே செய்யலை. அதே போல் டேங்குக்கு வந்து தண்ணி டேங்கில் கூட வந்து இது வரையும் கழுவாமலே இருக்கிறாங்க. பூராமே வந்து அழுக்காக இருக்குது. தண்ணியில் பூராமே வந்து கிருமிகள்லாம் அதிகமாக அட்டை இதாகுது. இதை வந்து சுகாதாரத்துக்கும் நாங்கள் த த தகவல் கொடுத்தோம். ஹெல்த் இன்ஸ்பெக்டர்லாம் இது வரையும் வந்து கண்டுக்கல. இதனால் வந்து உடனடியாக வந்து இதை தூர்வாரி சாக்கடை தூர்வாரி குப்பை வாரி வேணும்னு இன்றைக்கி மனு கொடுக்க வந்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.